இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி மூணு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு மிக முக்கியமான செய்திகள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு பக்கம் ஹிஸ்புல்லா வந்து தரமான விருந்துகளை இஸ்ரேலுக்கு வான வேடிக்கைகளை தான் வந்து தொடர்ச்சியாக காமிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். அதையும் வந்து ஆயுதத்தை ஏந்தி வந்து போன வாகனத்தை நேற்று வந்து குறிவைத்து தாக்கி அந்த வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹிஸ்புல்லா தாக்குதல நாங்க இறக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நேத்து அவங்க அந்த வீடியோவே வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை குறித்து பார்க்கலாம். அதே போல காசாவுக்கு ஆதரவாக அமெரிக்கால இப்போது வந்து நிலைமை இன்னும் வந்து உச்சத்தை தொட்டு கொண்டு போகுது. அதை பற்றியான தகவலை பார்க்கலாம். இன்னும் நேத்து வந்து ஹமாஸ் நடத்திய தாக்குதலை பற்றி பார்க்கலாம். இது அனைத்தையுமே ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். தொடர்ந்து தகவலை பெற்றுக்கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நேற்றைய தினமே சொல்லியிருந்தோம், அமெரிக்கால போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் வெடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தோம். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக வெடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அத்தனைக்கும் அவர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா அமெரிக்காவால் சிட்டிசனாக இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர்கள். ஆனா அமெரிக்கா வந்து செய்வது தவறுன்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இரு அவங்க வந்து போராட்டம் செய்யறாங்க. அதுல வந்து ஒரு கிறிஸ்டின் டீச்சர் சொல்றாங்க, அவங்க காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க, அவங்க கிறிஸ்டினா இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க கிறிஸ்டின் தான், இருந்தாலும் நாங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த வன்முறையான செயல் பிடிக்கவே இல்லை, இந்த இன அழிப்பை அமெரிக்கா நிறுத்த வேண்டும்னு சொல்லி நேற்று அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பல்வேறு தரப்பினர் வந்து நேற்று முழுவதுமே வந்து கடும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டம்ங்கிறது வந்து பார்த்தா இப்ப ஒரு ஒன்றரை இரண்டு நாளாக வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இதனால நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நோட்டீஸ் கொடுத்திருந்தாங்க. ஜார்ஜ் வாஷிங்டன் அப்படிங்கக்கூடிய அந்த காலேஜ் மாணவர்கள் தான் இதெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்திருந்தாங்க. இதோட நீங்க கலைச்சுக்கணும், டைம் ஆச்சு அப்படின்னு இருக்காங்க. அதையெல்லாம் இவங்க பொருட்படுத்தாம என்ன பண்ணிட்டாங்க, டென்ட் எல்லாம் போட்டு அங்க உட்காந்து ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தா இப்பவும் தொடர்ந்து போய் கொண்டிருக்கு. இப்ப இது வந்து எவ்வளவு பெரிய தலையீடியாக அமெரிக்காவுக்கு மாறி இருக்குன்னா, அவங்களுக்கு வந்து இப்ப வரக்கூடிய எலெக்ஷன்லேயே இது பெரும் மாற்றத்தை கொடுக்கும். எல்லாவற்றுக்கும் மேல என்னதான் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு இஸ்ரேல்ல நடக்கிறதுக்கும் அதே இஸ்ரேலை எதிர்த்து வெளியே நடக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதுலயும் அமெரிக்கா தான் அவங்களுக்கு எல்லா வித சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறனால அமெரிக்கா வெளியே வேணா வேஷம் போடலாம், நாங்க வந்து ரஃபாவை தாக்க வேண்டாம் தான் இஸ்ரேல்கிட்ட சொல்றோம், ஆனா இஸ்ரேல் காட்ட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ஏமாத்திட்டு இருந்தாலும் ஆனா அந்த மக்கள் வந்து நீங்க தான் செய்றீங்கன்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காங்க. அதுவும் வந்து கட்சி அமைப்புல அவங்க எல்லாமே ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கும் போதே அவங்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தா ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். அவங்க மட்டும் ஏதாவது ஒரு விஷயத்துல போராட்டத்துல குதிச்சுட்டாங்க அப்படின்றாவே அது வந்து அமெரிக்கான்னு கிடையாது, இந்தியாவா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஸ்ரீலங்காவா இருந்தாலும் சரி, எந்த நாடா இருந்தாலும் சரி, மாணவர்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா வெற்றிகரமாக முடியும். இந்தியால ஜல்லிக்கட்டு விஷயத்திலையும் சரி மாணவர்களுடைய பங்களிப்பு ஜாஸ்தியா இருந்துச்சு. அதே மாதிரிதான் வந்து ஸ்ரீலங்காலையும் சரி, அதே மாதிரிதான் இதற்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்திலையும். ஈரான்ல கூட பார்த்தா மாணவர்கள் தான் எதிர்த்து எதிர்த்து ஒரு பெரும் போராட்டத்தை எல்லாம் நடத்தியிருந்தாங்க. அப்ப எல்லாம் வந்து தலையை கொண்டு வந்து உள்ள விட்டு மூக்கை கொண்டு வந்து உள்ள நுழைச்சு அமெரிக்கா வந்து எப்படி நீங்க மாணவர்களையெல்லாம் கண்டிக்கலாம், அவங்களெல்லாம் நீங்க வந்து எதுவுமே பேசக்கூடாதுன்னு எல்லாம் பேசிட்டு இருந்த அமெரிக்கா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
நீங்க வந்து என்ன பண்ணணும், எங்களை எதிர்த்து இருந்தா நாங்க உங்களுக்கு வந்து கேன்சல் பண்றோம், விசா கேன்சல் பண்ணிடுறோம், நீங்க வெளியிருந்து வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு. அதுக்கப்புறம் உள்ள இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்றாங்க, நாங்க வந்து ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கும் மாணவர்களுக்கும் அழுத்தம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது அவங்களுடைய ஊடகங்களே தொடர்ந்து போயிட்டு இருக்கனால இப்ப பெரும் அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுலயும் அவங்க முக்கியமா வந்து பார்த்தா போயிங், விஏஇ இந்த மாதிரியான இந்த மாதிரியான நிறுவனத்தோடு வந்து எந்த ஒரு டையப்பும் நீங்க வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. இதெல்லாம் என்ன நிறுவனம்னு பார்த்தா இதெல்லாம் இஸ்ரேலை சேர்ந்த நிறுவனம் தான், எல்லாமே யூதர்களோடது. ஆனா இதெல்லாம் பார்க்கும் போது பார்த்தா வாகனம் தயாரிப்பு அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு தயாரிக்கக்கூடிய நிறுவனமா இருக்கும். ஆனா பின்புறமாக பார்க்கும்போது இவங்கெல்லாம் தான் வந்து இஸ்ரேலுக்கு ஃபண்டு ப்ரொவைட் பண்ணக்கூடியவங்களாகவும் இன்னும் வந்து ஆயுதங்களுக்கு தேவையான சப்போர்ட் கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க கொந்தளிச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களெல்லாம் நீங்க காலேஜ் விஷயத்துல டைஅப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இங்க எடுத்துட்டோம்னா எம்என்சி கம்பெனிலாம் இருப்பாங்க சிலர்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, கோர்ஸ் ஆஃபர் பண்ணுவாங்க, ஜாபுக்கு வந்து ஆளெல்லாம் எடுப்பாங்க காலேஜ்ல. அந்த மாதிரி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களும் கோர்ஸ் ஆஃபர் பண்ணுவாங்க, ஜாபுக்கு எடுப்பாங்க, இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்க எதுவுமே பண்ணிடக்கூடாது, அவங்க கூட நீங்க வந்து டைஅப் வைக்க கூடாது, எங்க காலேஜ எந்த காலேஜுமே வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு நேத்து வந்து போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இஸ்ரேல்லையும் இதே மாதிரிதான் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு கட்டம் அதிகமா போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்க வந்து ஜூஸ் சேஸ் ஸ்டாப் ஆர்மிங் இஸ்ரேல்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கோஷங்கள் இட்டுட்டு இருக்காங்க. தரைகள்ல எழுதி வச்சிருக்காங்க, போர்டுல எழுதி வச்சிருக்காங்க. இப்படிலாம் என்ன அர்த்தம்னா, யூதர்களே நாங்க சொல்றோம் இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை கொடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க, யூதர்கள் நாங்களே சொல்றோம் இஸ்ரேலுக்கு நீங்க ஆயுதத்தை கொடுக்காதீங்க, இதுதான் அதோடைய இதுதான் அதோடைய அர்த்தம். அதை வந்து இஸ்ரேல்ல இருக்கவங்களே சொல்லிட்டு இப்ப போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு அநியாயம் நடந்துச்சுன்னு சொன்னா இவங்க இப்படி ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா? இங்கிருந்து வந்து புரிஞ்சுக்காம நிறைய பேர் வந்து பேசுறாங்க. ஆனா இஸ்ரேல்ல இருக்கக்கூடியவங்க, அமெரிக்கால இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, இவங்க செய்யறது இன அழிப்பு தான், இவங்க பண்றது நியாயமே இல்ல, பாலஸ்தீன் is everywhere, எல்லா பக்கமும் பாலஸ்தீன் இருக்கு, பாலஸ்தீனை வந்து அவங்களே புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே அவங்க நிலத்தை அபகரிச்சுதான் இங்க இருந்துட்டு இருக்கோம், அவங்கள புடிச்சு புடிச்சு இப்ப எந்த அளவுக்கு பண்ணிட்டோம், முக்கால்வாசியா தொண்ணூறு சதவீதம் இவங்க தான் இருந்துட்டு இருக்காங்க இஸ்ரேல், மிச்சம் இருக்கக்கூடிய குறைந்த சதவீதம் தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் போய் இன அழிப்பு செஞ்சு அங்கேயும் கொண்டு போய் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சு ஆட்களை வந்து அமைக்க வந்து திட்டம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கே மனசாட்சியோட என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இவங்களுக்கு ஆயுதத்தை கொடுக்காதீங்க, அவங்க இருந்துட்டு போட்டுவோம், எங்களுக்கு போர் வேண்டாம், இவங்க தான் போய் வந்து அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க, இது வந்து இனப்படுகொலை தான், வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதை சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா லைவா நியூஸ்லயே வந்துட்டு இருக்குது, டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல்ல வந்துட்டு இருக்கு. அது இல்லாம அல் ஜசீரால இந்த வீடியோ எல்லாம் பார்க்கலாம். நாம இந்த வீடியோஸ் எல்லாம் போடக்கூடாது, போட்டோம்னா வந்து ப்ராப்ளம் வரும். மற்றபடி நம்ம நியூஸா தான் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு பர்மிஷன் இருக்கு, அதனாலதான் நம்ம நியூஸா கொண்டு போய் சேர்த்துறோமோ தவிர நம்ம வீடியோஸ் இமேஜஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடி பல தடவை போட்டு அது யூடியூப் வந்து அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடும் ஒன் ஹவர்ல. ரூல்ஸுக்கு உட்பட்டு தான் நம்ம போட வேண்டியது இருக்கு. இல்லாட்டினா இந்த மாதிரி விஷயங்களை நாமளே போட்டுருவோம். ஏன்னா சிலர்லாம் வந்து இதெல்லாம் போய் நியூஸ்லயே வரலன்னுலாம் சொல்றாங்க.
நீங்க போய் அல் ஜசீராவை பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடியவங்க இஸ்ரேல் செய்யக்கூடிய போரை வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்கால இருக்கக்கூடியவங்க இஸ்ரேலை தடுத்து கொண்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்ல, இப்ப வந்து பார்க்கும்போது ஜெர்மனில இருக்கவங்களை எதிர்த்து நிக்காகுவா அப்படிங்கக்கூடிய ஒரு சின்ன தீவு இப்போது வந்து ஐசிஜேல ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸும் பார்த்தா இப்ப செவ்வாய்க்கிழமை தீர்ப்புக்கு வருது. எதற்காக அந்த கேஸ் போட்டிருந்தாங்கன்னா, இந்த ஜெர்மனில இருக்கவங்க அந்த இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆதரவாளர்களா நடந்து கொண்டிருக்காங்க, நீங்க என்ன பண்ணுங்க, அவங்க மேல வந்து ஆயுதத்தை கொடுக்க கூடாது, சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிங்கன்னு சொல்லிட்டு ஐசிஜேல போட்டிருந்தாங்க. இப்ப விசாரணை போய் கொண்டிருக்கு. ஆனா தீர்ப்பு செவ்வாய்க்கிழமை வரும். ஆனா என்ன எதிர்பார்க்கப்படுதுன்னா, இந்த தடவை ஜெர்மனி வந்து அவங்க தடுப்பாங்க, இந்த கேஸ் அப்படிங்கிறது வெற்றிகரமா முடியும், ஜெர்மன் மேல தடை வரும், ஜெர்மனை வந்து கண்டிப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க வந்து ஆயுதங்கள் கொடுக்கறது வந்து திட்ட தெளிவாக தெரிகிறது. இந்த அளவுக்கு உலகம் முழுவதுமே அவர்கள் மேல வந்து அதிர்வலைகளை தான் வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அடுத்த ஒரு நியூஸ் பார்த்தா முக்கியமாக ஹிஸ்புல்லாவை பத்தி. ஹிஸ்புல்லா வந்து பார்த்தா தொடர்ந்து வந்து வான வேடிக்கைகளாக வந்து இஸ்ரேலுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. இப்ப இஸ்ரேல்ல பார்த்தா பாஸ்கா அப்படிங்கக்கூடிய ஒரு விழா தான் போயிட்டு இருக்கு. அதான் அவங்க மதம் ரீதியான ஒரு விழா. அந்த விழா வந்து இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் முன்னிட்டு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உங்களுக்கு நாங்க கிஃப்ட் கொடுக்குறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு நல்லா தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இவங்களும் என்ன பண்றாங்கன்னா, தெற்கு லெபனான்ல பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதியை தாக்குறது, அந்த மாதிரி என்ன பண்றாங்க, எல்லை மீறி அவங்களும் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க, மறுக்கிறதுக்கு இல்ல. இதே சமயத்துல நேற்றைய தினமே சொல்லியிருந்தாங்க ஹிஸ்புல்லா, நாமளும் சொல்லியிருந்தோம், இரண்டாயிரம் நபர்களுக்கு மேற்பட்டவர்களை இதுவரை நாங்க இஸ்ரேல் ராணுவத்துல அழிச்சிருக்கோம்னு இருந்தாங்க. ஆனாலும் அதை பத்தி மூச்சு விடாம வந்து இஸ்ரேல் ராணுவம் அமுக்கமா இருந்துட்டு இருந்துச்சா. இப்ப நேத்து என்ன பண்ணாங்கன்னா வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் என்ன சொல்லுது, வெறும் ரெண்டு பேர் கூட வந்து என்ன பண்றதுல இறந்து போறாங்கன்னு வந்து ஒரு நாளைக்கு செய்தி கொடுக்கறது இல்ல, அவங்க ரெண்டாயிரம் பேர்த்த கொடுத்துட்டு இருக்காங்க. இருநூறு நாள்ல ரெண்டாயிரம் பேர் அப்படிங்கிறது பார்த்தா பத்து மடங்கா போயிட்டு இருக்கு. தினமும் ஒரு பத்து பேராவது இறந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வாரத்துக்கு ரெண்டு பேருக்கு காயமடைந்திருக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நேத்து என்ன வீடியோ வெளியிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, அங்க இருக்கக்கூடிய சீபா ஃபார்ம்ஸ்ல ஓஏசி பண்ணையில ஆயுதங்களை ஏற்றி கொண்டு போன வாகனத்தை வந்து ஹிஸ்புல்லா வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அதை அவங்க அப்படியே காட்டுறாங்க. நைட் ஃபுல்லா வந்து அதை வந்து நோட்டம் விடுறது. அங்க வந்து சீபா ஃபார்ம்ஸ்ல இருந்து ஓஏசி பண்ணை வரும் இருக்கக்கூடிய ஏரியாவை காட்டுறாங்க ட்ரோன் ஷாட்ல. இங்கிருந்து அது இங்க போகுதுன்னு காட்டுறாங்க. படத்துல எல்லாம் காட்டுவாங்களே காட்டுக்குள்ள வந்து ஜீப் போற மாதிரி, அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து ஜீப் வந்து போகுது. ஒரு பெரும் படையணியே தொடர்ந்து போறாங்க. அதே நேரத்துல போகும்போதே தெரியுது உங்களுக்கு ஹிஸ்புல்லா அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு அந்த ஜீப்பை வந்து இருட்டிலேயே கொண்டு போறாங்க. லைட் எரிஞ்சா அந்த காட்டுல வந்து என்ன ஆயிரும் தெரிஞ்சிரும் சொல்லிட்டு இருட்டுல தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வந்து இருட்டுல வந்து கொண்டு போறாங்க. அதுல வந்து பார்த்தா லைனா ஒவ்வொரு ஜீப்பா போகுது. ஒரு அஞ்சு ஜீப்புக்கு மேல போறத அவங்க வந்து எண்ணிக்கை வச்சு மார்க்கர் வச்சு போட்டு காட்டுறாங்க. ஒன் டூன்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அஞ்சு காட்டுறாங்க. எல்லாமே ஒரு பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம், ஆரம்பத்துல அடிக்கல, அங்கிருந்து கிளம்பி பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் தாக்குதல் பண்றாங்க. ஒவ்வொன்றுமே வந்து அந்த இருட்டுலையும் முழுசா வந்து தீ பிடித்து எரியக்கூடிய காட்சி காமிச்சிருக்காங்க. அந்த ஐந்து வாகனத்திலையும் குறைஞ்சது ஒரு ஐந்து பேரும் வச்சிருந்தா கூட இருபத்தைந்து வாகனத்துக்கு இருபத்தைந்து நபர்களுக்கு மேல அந்த ஒரு இடத்துல இறந்திருப்பாங்க.
பெரும் படையணியே ஒரு தொடரணியை வந்து தகர்த்திருக்காங்க. தொடரணினா தொடர்ச்சியா போயிட்டு இருப்பாங்க. சும்மா ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் இருந்தாவே ஒரு அணின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அது தொடரணி அப்படிங்கும்போது அவங்கள ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. நடுவுல வர விட்டு அடிக்கிறாங்க, ஒவ்வொரு வண்டியா தாக்குறாங்க. ஒரு வண்டியை தாக்கணுமே மிச்சவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் அப்படியே பின்னாடி வரவங்க நின்னுட்டாங்க, என்ன தாக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி அவங்க அப்படியே வண்டியை நிறுத்துறாங்க. அதுவும் வந்து அந்த மூவ்மெண்ட் ஸ்டாப் ஆகிறதும் அந்த வீடியோல கவர் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா பின்னாடி இருக்கிறத அடிக்கிறாங்க. ஏன்னா பின்னாடி பின் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் முன்னாடி அடிக்கிறாங்க. முன்னாடி அடிச்சோன்னா வந்து இவங்க ஸ்டாப் ஆறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறவங்களை அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நடுவுல இருக்கிறவங்களை அடிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தா அஞ்சு வாகனத்தை தாக்குனது காமிச்சிருக்காங்க. அது இல்லாம நேற்று மூன்று குடியிருப்புகள் இராணுவத்தினர் வந்து குடியிருந்த, அதாவது பிராக்டிஸ் எடுத்துட்டு இருந்த அந்த குடியிருப்புகளையும் வந்து தகர்த்திருக்காங்க. அதுலயும் வந்து கொத்தாக இருந்த இராணுவம் வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து விடுறாங்க. அவங்க எதை வச்சு வந்து கணக்கு சொல்றாங்கன்னு பார்த்தா அவங்க ட்ரோன்ல பாக்குறாங்க, அவங்க அவங்க வந்து உளவு தகவல்லாம் வந்து பெற்றுக்கொள்றாங்க. அதை வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா அங்க வந்து அதிகமான நடமாற்றம் இருக்கு, அது வந்து முழுசா தகர்க்கப்படுது. நம்ம வீடியோல பார்த்தாவே அது முழுசா தகர்க்கப்படுது அப்படிங்கிறது தெரியும். ஆனா அதுக்குள்ள எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை பேர் இறந்தாங்கன்னு சொல்ல முடியாது. நடமாற்றத்தை வச்சுதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது வந்து பிராக்டிஸ் பண்ணக்கூடிய இடம், அதனால கொத்து கொத்தாக இறந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. நாம வீடியோல சொல்லும் போது கொத்து கொத்தாகன்னு சொன்னா எப்படி, நீங்க வந்து எண்ணிக்கையை சொல்லணும்ல அப்படிங்கிறாங்க. எண்ணிக்கை வந்து ஹிஸ்புல்லாவாலே சொல்ல முடியாதுங்கிறத அவங்க சொல்றாங்க. அதனாலதான் அவங்க சொன்னாங்க இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பல்லாயிரம் நபர்களை நாங்க கொன்றிருப்போம், ஆனா நாங்க என்ன பண்றோம் இரண்டாயிரம்னு சொல்றதே குறைந்த எண்ணிக்கை தான். ஏன்னா இஸ்ரேல் வந்து அதை மறைச்சிருச்சு. இவங்க ஒரு எல்லையில இருக்காங்க லெபனான்ல, அவங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்க இஸ்ரேல்ல. அதனால தூரத்துல இருந்து பார்த்தா என்ன தெரியுமோ அதை வைத்துதான் வந்து அவங்க தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதிகமானவங்க அங்க இருந்திருக்காங்க, அங்க இறந்திருப்பாங்க. ஆனா எத்தனை பேர் அதிகமா இருந்தாங்க அப்படிங்கிறது பெரும் கேள்விக்குறி. அதனால எதையுமே வந்து நம்ம மிகைப்படுத்தி சொல்றது கிடையாது. அதே போல வந்து நேத்து நேரடியாக தனித்தனியாக அதிகமான தாக்குதலை இப்போது ஹிஸ்புல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தா ரஃபால இவங்க தாக்குதலை ஆரம்பிக்க போறாங்க. பத்தாவதுக்கு இப்ப வான் தாக்குதல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்காகத்தான் இவங்க எச் பண்ணிருக்காங்க. அடுத்து இவங்க வந்து ரஃபாக்குள்ள நுழைஞ்சா இன்னும் வந்து கடுமையான விளைவுகளை நாங்க கொடுப்போம்னு சொல்லி ஹிஸ்புல்லா சொல்லியிருக்காங்க. இப்ப ஹிஸ்புல்லாவும் ஹவுதிகளும் என்ன பண்ணிட்டாங்க, நீ ரஃபாவுக்கு நீங்க வரீங்களா, இருங்க நாங்க உங்களை என்ன பண்றோம்னு பாருங்கன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி தாக்குதலை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். இன்னும் மிக முக்கியமாக ஹவுதிகளை பற்றி எல்லாம் வந்திருக்கு. இறைவன் நாடினால் அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.